வர்சஸ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம். சமநிலை சமநிலை எட்டுக்கு எட்டு சமநிலை. கலுங்கடி சியோன்மலை கிரௌண்டுக்கு வந்திருக்கு சார். அதனைத் தொடர்ந்து பானாகுளம் வர்சஸ் கண்டித்தான்குளம், அதனைத் தொடர்ந்து வி கே புரம் வர்சஸ் கூடங்குளம். அதோட இரண்டாம் சுற்று முடிஞ்சிரு sir. Double entry one technical point Manjuvilai. இது ஜாக் பாயிண்ட் பாயிண்ட் தீபாவளிக்கு பம்பர் பாயிண்ட் கிடைச்சிருக்கு மஞ்சுவிலை இருக்கு. புள்ளிகளின் நிலவரம் ஒன்பது எட்டு, ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிலை. புள்ளிகளின் நிலவரம் ஒன்பதுக்கு எட்டு, ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிலை. ஒரு kilo ice cream. Third raid third raid third raid third raid Manjuvilai third raid sir. Kalungadi versus Siyonmalai ground கிட்ட வந்துருங்க sir. One bonus point Manjuvilai, one point Sithamparapuram. Time out. Second half first time out Manjuvilai. Manjuvilai பத்து, சிதம்பரபுரம் ஒன்பது, ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிலை. பத்துக்கு ஒன்பது, ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிலை. பத்துக்கு ஒன்பது, ஒரு புள்ளி முன்னிலையில் Manjuvilai. Third raid third raid third raid third raid. Last five minutes of play. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். அவுட். ஒரு வெற்றி புள்ளி மஞ்சுவிலை. பதினொன்னு ஒன்பது, ரெண்டு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிலை. ரெண்டு புள்ளிகள் முன்னிலையில் மஞ்சுவிலை. சார் கலுங்கடி வாசஸ் சியோன்மலை போன ரவுண்டு பாஸ்டா இறங்கிட்டீங்க சார், அதே மாதிரி வந்துருங்க சார். கிரௌண்ட் கிட்ட வாங்க, அன்பு வேண்டுகோள் சார், வந்துருங்க சார். முதலாவதாக வருகை தரும் அணிக்கு ஒரு சிறப்பு பரிசு வழங்கப்படும் என்பதை விழாக்குழுவின் சார்பாக பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Last four minutes, ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். வெற்றி தோல்வியினை தீர்மானிக்கும் கடைசி நான்கு நிமிடம். சார் கலுங்கடி வர்சஸ் சியோன்மலை கிரவுண்டுக்கு வாங்க சார். ஜெர்சியே தெரியல, கிரவுண்டுக்கு வந்துருங்க சார். ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம். சிதம்பரபுரம் பதினொன்னு பத்து ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிளை. பதினொன்னுக்கு பத்து ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிளை. பதினொன்னுக்கு பத்து ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிளை. சார் கலுங்கடி ஜியோன்மலை வந்துருங்க சார் கிரவுண்டுக்கு. அதனைத் தொடர்ந்து கண்டித்தான்குளம் வர்சஸ் பானாங்குளம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மஞ்சுவிளை. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் மஞ்சுவிளை. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் மஞ்சுவிளை. பத்து பன்னிரெண்டுக்கு பத்து இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் மஞ்சுவிளை. லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். Last three minutes of play. Sir Kalungadi வாங்க சார். ஜியோன் மலை வந்துருங்க. கலுங்கடி சியோன் மலை. அதனைத் தொடர்ந்து பானாக்குளம் வர்சஸ் கண்டித்தான்குளம். அதனைத் தொடர்ந்து வி கே புரம் வர்சஸ் கூடம்குளம். அதோட செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சிட்டு சார். ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம். பன்னிரெண்டு மஞ்சுவிளை, சிதம்பரபுரம் பதினொன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிளை. ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சுவிளை. ஒரு புள்ளி முன்னிலையில் Manjuvilai. Manjuvilai. Last two minutes of play, ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். Sir Kalungadi raiders out. Not cross ball line, raiders out. சமநிலை சமநிலை சமநிலை. இரு அணிகளும் சமநிலை. ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல, சமநிலை. சார் மஞ்சு அவுட் பிளேஸ் கொஞ்சம் கீழே உட்காருங்க சார். சார் கலுங்கடி கிரவுண்டுக்கு வந்துருங்க சார். சியோன்மலை கலுங்கடி வாங்க sir. Time out. Second half first time out Chidambarapuram. இரு அணிகளும் சமநிலை.
Timing timing sir. Kalungadi வாங்க சார். சியோன்மலை அழைத்த நேரத்துக்கு உங்க ஊர்ல இருந்து கூட வந்திருக்கலாம் சார். வந்திருங்க சார். சியோன்மலை கலுங்கடி, அதனைத் தொடர்ந்து பானாங்குளம் கண்டித்தான்குளம். ரஞ்சித்து உனக்கு தான் ரவுண்டு. அடுத்த ரவுண்டு பேர்லாம் உங்க டீம் ரெடி பண்ணிடலாம். கட்டிங் தலா ரைடர்ஸ் அவுட். ஒரு புள்ளி முன்னிலையில் Chidambarapuram. Last minute last minute last minute last minute sir. Timer ஓடல, டைம் நான் சொல்லுவோம் சார். ஒரு வெற்றி புள்ளி, இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் சிதம்பரபுரம். ரெண்டு புள்ளிகள் முன்னிலையில் சிதம்பரபுரம். பதினான்குக்கு பன்னெண்டு, பதினான்குக்கு பன்னெண்டு, ரெண்டு புள்ளி முன்னிலையில் சிதம்பரபுரம். சபா சரியான போட்டி, சரியான போட்டி. பேட்டக்காரன் பாட்டினா பேட்டக்காரன் பாட்டி தாயா. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம், சிதம்பரபுரம், சிதம்பரபுரம். மூன்று புள்ளிகள் முன்னிலையில் சிதம்பரபுரம். மேட்ச் ஓவர். நடந்து முடிந்த போட்டியில் சிதம்பரபுரம் அணி வெற்றி.